இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டுமே மா நார்மலான பெட்ரூம் தான். கபோர்டு ஒர்க்கோடு வந்துடும் வீடு. கிச்சன் வந்து நார்மல் கிச்சன் தான். வாடகை வந்து ஒம்பதாயிரரூவா. வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. வாசல் வந்து என்ன வாசல்னு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் வரும். கமிஷன் வந்து ஐயாயிரரூவா வாங்குவோம். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா. திருச்சியில் எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஆலவந்தநல்லூர்.